பங்குச்சந்தை மோசடி தொடர்பான FIR உத்தரவை எதிர்த்து செபியின் முன்னாள் தலைவர் மாதவி பூரி புச், BSE நிர்வாக இயக்குநர் சுந்தர் ராமன் ராமமூர்த்தி உள்ளிட்ட 6 பேர் மும்பை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். பங்குச்சந்தை விதிகளை மீறி செயல்பட்டதாக கூறி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி சசிகாந்த் ஏக்நாத் ராவ் பங்கர், தவறு நடந்திருப்பது முதல்கட்ட ஆதாரங்களில் தெளிவாக உள்ளதால் மாதவி பூரி புச் உள்ளிட்ட 5 அதிகாரிகளுக்கு எதிராக விசாரணை மேற்கொண்டு அடுத்த 30 நாட்களுக்குள் ACB தனது அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள பங்குச்சந்தை பரிவர்த்தனை வாரியத்தின் தலைவராக இருந்த மாதவி புரி புச், மும்பை பங்குச்சந்தை நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி சுந்தரராமன் ராமமூர்த்தி, அதன் முன்னாள் தலைவரும் பொதுநல இயக்குநருமான பிரமோத் அகர்வால், செபியின் இப்போதைய 3 முழுநேர இயக்குநர்களான அஸ்வினி பாட்டியா, ஆனந்த் நாராயண்ஜி, கமலேஷ் சந்திரவர்ஷினி ஆகியோர் இந்த உத்தரவுக்கு எதிராக மும்பை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இந்த மனுக்கள் நீதிபதி SG தீகே முன்பு அவசர விசாரணைக்கு வந்தபோது வழக்கின் விசாரணையை செவ்வாய்க்கிழமைக்கு ஒத்திவைத்த நீதிமன்றம் அதுவரை சிறப்பு நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று மாநில ஊழல் தடுப்பு பிரிவுக்கு உத்தரவிட்டுள்ளது.